இந்த லீவ் முஸ்டாங் எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையும் நம்பிக்கையா இருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க.
பல அரிய ஆயுர்வேத மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து உங்களுக்கு கிடையாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமா இதுல கிடைப்பதற்கு அரிதான சில வகையான ஆயுர்வேதிக் மூலிகை கொண்டு தயாரிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம ஆப்பிரிக்கன் நாட்டுல கிடைக்கக்கூடிய சில வகையான அரிய வேர்களை வச்சும் இந்த மருந்து நம்ம தயாரிக்கிறோம். எங்கிருந்து பேசுறீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன் டாக்டர்.
அப்படிங்களா? சரி, ரைட்டுங்க. சரி, அதாவது இப்ப உங்களுடைய வயசு என்ன சொல்லுங்க?
இருபத்தி எட்டு.
இருபது இருபத்தெட்டு வயது. இப்பதான் மேரேஜ் ஆயிருக்குன்னு சொல்றீங்க, இருபத்தெட்டு வயதுன்னு சொல்றீங்க. இந்த இள வயதுலயே உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி வேற ட்ரீட்மெண்ட் ஏதாவது இதுக்காக எடுத்திருக்கீங்களா?
ஆமாம் டாக்டர், ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தேன்.
சரிங்க.
ஆனால் எனக்கு அதில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை.
ஆ சரிங்க சார். அதுதான் நம்ம லீவ் முஸ்டாங். ஆகவே அந்த மருந்தை நீங்க எடுத்துக்கங்க.
என் பேர் ரவி. எங்களுக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆச்சு. எங்களுக்குள்ளே இருந்த பிரச்சனை என்னன்னா, எங்கள் ஃபேமிலி லைஃப்பில் நிம்மதியாகவே இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் தாம்பத்தியம். தாம்பத்திய வாழ்க்கை சரியில்லாமல் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள டெய்லி சண்டை வந்துட்டே இருந்துச்சு.
அன்பா ஆசையா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். கிட்ட போனாலே விலகி விலகி போவார். ஏன் இப்படி இருக்காரு அப்படின்ட்டு டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட்டும் போய் பார்த்தோம். பட் எந்த யூஸும் இல்லை. எங்களுக்குள்ள எந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லை.
இந்த சூழ்நிலையில் தான் என்னோட ஃப்ரெண்டு லிவ் முஸ்டாங் ஆயுர்வேதிக் கேப்சூலை எனக்கு ரெஃபர் பண்ணியிருந்தார். இதை ஆன்லைனில் நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதை டெய்லி நான் எடுக்க ஆரம்பித்தேன். நானும் என் ஒய்ஃபும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த லிவ் முஸ்டாங் கேப்சூல் தான்.
என் பேர் ரேணுகா. எனக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகுது. திருமண வாழ்க்கை நானும் ஹஸ்பண்டும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தோம். சமீபத்தில் அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இல்லற வாழ்க்கையில ஈடுபாடு இல்லாத ஆயிட்டாரு. லேட்டாக தான் வீட்டுக்கு வருவார். நானே நெருங்கி போனாலும் தூக்கம் வருது, ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவார். இல்லற வாழ்க்கையில ரொம்ப வெளியே சொல்லவும் முடியாத, மனசுல வச்சுக்கவும் முடியாத, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ரொம்ப அழுதேன். அப்பதான் என் ஃப்ரெண்டு லீவ் முஸ்டானை பற்றி என்கிட்ட சொன்னாங்க. நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். டெய்லியும் கேப்சூலே எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்துட்டு வந்தேன். என்ன ஒரு ஆச்சரியம், இல்லற வாழ்க்கையில என்னை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு.